விஜயனுடைய சுற்றுப்பயணத்துக்கு மக்கள் தரக்கூடிய எழுச்சியும் ஆதரவும் நாளும் பொழுதும் பெறுகிற சப்போர்ட் வந்து அவங்கள கலங்கடிச்சிருக்குதுன்னு தான் நினைக்கிறேன். சபாநாயகர் பதவிக்குன்னு ஒரு மாண்பு இருக்குது. அவர் அந்த சபாநாயகர் பதவி வகிக்கிற காலத்தில் வந்து நடுநிலையாக இருக்கணும், அரசியல் பேசக்கூடாது. அவரே தர டிக்கெட்டுக்கு லெவலுக்கு இறங்கி அடிக்கிறாரு. உதயநிதி இப்போ சமீபத்தில் பார்த்தேன், தொட்டு பார்க்க முடியாது, 75 வருட கட்சி அப்படி இப்படின்லாம் சொல்கிறாரு. திமுக வந்து காங்கிரஸை விட ஒன்றும் ஓல்டு பார்ட்டி கிடையாது. ஆனால் என்ன மறந்துட்டு உதயநிதியெல்லாம் பேசுகிறாரு? எழுதி கொடுக்குறத தான் அவங்கெல்லாம் பேசுகிறாங்க. பாவம், அவருக்கு என்ன தெரியும் வரலாறுலாம். அண்ணா திமுக எவ்வளோதான் எகிரி குதிச்சாலும் எங்களுக்கும் டிஎம்கேக்கு தான் சண்டைனாலும் டிஎம்கே அதை கண்டுக்கிறதே கிடையாது, நீயே கத்திட்டு போயிடுறான்றாங்க. ஆனால் தவெக தலைவர் என்ன சொல்கிறாரு, எங்களுக்கும் திமுக அவங்க தான் ஃபைட்டு 2026லன்றாங்க. அப்போ எங்களுக்கும் திமுகவுக்கு ஃபைட்டுன்னு சொல்லும்போது திமுக பெல்ட்லேயே போனாதான் இந்த நெரேட்டிவை செட் பண்ணிடலாம். திமுக வந்து கதற கதறுவாங்க, திமுக ஆட்கள் விமர்சனம் பண்ணுவாங்க. அப்போ திமுக வெர்சஸ் தாவேக்கான்றது அவர் ஆக்சுவலாக வலை விரிச்சிட்டு காத்துட்டு இருந்தார். அதில் போய் இப்போ திமுக விழுந்துடுச்சு. ஆனால் விஜய் வந்து is a crowd புல்லர். அதை பீட் பண்ணுற அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த அரசியல் தலைவரும் இல்லை. விஜயை வந்து பிரச்சாரத்துக்கு வராமல் தடுக்கிறதுக்கோ மிரட்டுறதுக்கோ தமிழ்நாட்டில் ஆள் கிடையாது.
அந்த விஜய்க்கு அந்த கிரைன்ல வந்து மாலை போட்டிருப்பாங்களே சார், அதுக்கு வந்து அந்த வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, 4 பேர் வந்து ஆஜராகிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து தவெகவுக்கு மட்டும்தான் நடக்கு. இதே கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி வந்து திமுக ஒருத்தருக்கு வந்து அந்த மாலை போடுறாங்க, அவங்களுக்குலாம் எந்த ஒரு வழக்கு பதிவும் வந்து பண்ண மாட்டாங்க.
திமுக காரன் கொலையே பண்ணாலும் எஃப்ஐஆர் கூட போட மாட்டாங்க. கிட்னியே திருடினாலும் அவன் மேலே எந்த விசாரணை நடக்காது. விசாரணை நடத்தணும்னு மதுரை ஹைகோர்ட்டு தீர்ப்பு கொடுத்தாலும் இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அந்த விசாரணை நடத்தக்கூடாதுன்னாங்க அரசாங்கமே. தொட்டுப்பாருன்றவங்க எதுக்கு இவ்வளோ எலெக்ஷனுக்கு எங்கேயோ இருக்குது, ஏன் இப்போவே பதட்டத்தில் இருக்காங்க? அதனால் வந்துங்க விஜயனுடைய சுற்றுப்பயணம் ரெண்டே ரெண்டு தான் நடந்திருக்குது. இன்னும் டிசம்பர் 20 வரைக்கும் இவங்க எப்படி தாக்கு பிடிக்க போகிறாங்கன்னு தெரில.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தரமான நாட்டுக்கோழி வாங்க நம்ம கடைக்கு வாங்க. டெய்லி மார்ட், பாடி சிவன் கோவில் அருகில், பாடி.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் அரசியல் விமர்சகர் ck Mathivanan sir அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
2 சுற்றுப்பயணம் வந்து விஜய் சாருடைய முடிஞ்சிருக்கு. இந்த மூன்றாவது சுற்றுப்பயணம் அடுத்த சனிக்கிழமை தொடங்க இருக்கு. இவ்வளோ நாள் வரைக்கும் உதயநிதி வந்து விஜய் எங்கேயும் வந்து விமர்சனம் வந்து பண்ணதில்லை. நேரடியாக சொல்றேன், இந்த மறைமுகமாலாம் பண்ணியிருக்காரு, நான் அந்த சினிமா செய்திகள் பார்க்கல அப்படின்ட்டு. இப்போ திமுகவை யாராலையும் வந்து தொட்டு பார்க்க முடியாது, 75 வருஷம் ஆனாலும் திமுக வலிமையோடு இருக்கும் வந்து சொல்றாரு. எப்படி பார்க்குறீங்க முதல்ல?
அதாவது முன்பெல்லாம் நேரடியாக விஜயை வந்து பேசக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்த அவரை வந்து பேசினா பெரிய ஆள் ஆயிடுவார்னு சொல்லி முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ மூத்த அமைச்சர்களோ பேசாமல் இருந்தாங்க. ஆனால் இந்த திருவாரூர் நாகப்பட்டினம் அந்த இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல அமைச்சர்கள் கதற ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஹைலைட் என்னன்னு சொன்னால், சபாநாயகர் பதவிக்குன்னு ஒரு மாண்பு இருக்குது. அவர் வந்து சபைக்கு நாயகர். அவர் எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் அவர் அந்த சபாநாயகர் பதவி வகிக்கிற காலத்தில் வந்து நடுநிலையாக இருக்கணும், அரசியல் பேசக்கூடாது. ஆனால் அவரே தர டிக்கெட்டுக்கு லெவலுக்கு இறங்கி அடிக்கிறார். அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம திமுக தலைவர்கள் நிர்வாகிகள் அச்சத்தில் இருக்காங்க. விஜயனுடைய சுற்றுப்பயணத்துக்கு மக்கள் தரக்கூடிய எழுச்சியும் ஆதரவும் நாளும் பொழுதும் பெறுகிற சப்போர்ட் வந்து அவங்கள கலங்கடிச்சிருக்குதுன்னு தான் நினைக்கிறேன். அதில் தான் உதயநிதி இப்போ சமீபத்தில் பார்த்தேன், தொட்டு பார்க்க முடியாது 75 வருட கட்சி அப்படி இப்படின்லாம் சொல்கிறாரு. திமுக வந்து காங்கிரஸை விட ஒன்றும் ஓல்டு பார்ட்டி கிடையாது. ஆனால் என்ன மறந்துட்டு உதயநிதியெல்லாம் பேசுகிறாரு? எழுதி கொடுக்குறத தான் அவங்கெல்லாம் பேசுகிறாங்க. பாவம், அவருக்கு என்ன தெரியும் வரலாறுலாம். திமுக என்பது நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில் கூட, அதாவது நான் சொல்கிறது பழைய வரலாறு இல்லை, அவங்க 67 ஆட்சிக்கு பிடிச்சி அண்ணா கலைஞர்லாம் முதலமைச்சர்களாக இருந்த பிறகு திமுக 39 நாடாளுமன்றத்தில் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாத படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. சட்டமன்றத்தில் வெறும் இரண்டே இரண்டு தொகுதிகளில் 234ல் ஒன்று கருணாநிதி, இன்னொன்று காளிமுத்து. அவர் கடலாடின்ற தொகுதியில் ஜெயித்தார், இவர் துறைமுகத்தில் ஜெயித்தார். முரசொலியில் கவிதை எழுதினார், தம்பி நீ கடலாடி வா, நான் துறைமுகத்தில் காத்திருக்கிறேன்னு. கடைசியில் அந்த ஒரு சீட்டை கூட கலைஞர் வந்து ராஜினாமா பண்ணிட்டார். ஏன்னா தனியாக போக முடியாது, ஜெயலலிதா ஆட்சி அந்த நேரத்தில் சட்டமன்றத்துக்குள்ளே போக முடியாது. அந்த அளவுக்கு அக்கிரமம் பண்ணியிருக்காங்க இல்லையா ஜெயலலிதாவை. டிட் ஃபார் டேட் திமுக அதிமுக இது நடத்துவாங்க இல்லையா. ஸோ 2 பேர் ஒரு எம்பி கூட இல்லாமல் இருந்திருக்காங்க.
ஓகே, இப்போ அந்த மூன்றாவது இந்த சுற்றுப்பயணம் இருக்குல்ல சார், அது வந்து வட சென்னையிலும் இல்லை திருவள்ளூரும் தான் நடக்கிறதா இருந்தது. இந்த மாற்றம் வந்து நடந்திருக்கு, அது வந்து கரூரில் நடக்கிறதா இப்போ அந்த செய்திகள்லாம் வருது. அந்த கரூரில் நடக்கிறதுக்கான காரணமாக என்ன பார்க்குறீங்க? ஏன்னா கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த கலைஞர் திமுகவோட அந்த முப்பெரும் விழா வந்து அங்கே நடந்திருந்தது. அங்கே எப்படி திமுக அவங்களுடைய மாசை காமிச்சாங்களோ அதை விட ஒரு பெரிய மாசை வந்து விஜய் வந்து கரூரில் காட்டணும்னு நினைக்கிறாரு. இதுக்காக தான் இந்த மூன்றாவது சுற்றுப்பயணம் வந்து அங்கே நடக்கிறதா சொல்றாங்க. ஒரு அரசியல் விமர்சகராக நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க இது?
அதாவது விஜயை வந்து நான் எப்பவுமே குறைச்சி மதிப்பிட மாட்டேங்க. மிக நுட்பமாக நுண்ணியமாக அரசியல் நகர்வுகளை நிகழ்வுகளை உன்னிப்பாக அன்றாடம் பார்த்து அவருடைய காயை நகர்த்துவார். அவர் ஒரு பெரிய செஸ் பிளேயர் மாதிரி. அவர் உணர்ச்சி வசப்படாமல், ஆக்ரோஷம் காட்டாமல், எடுத்தெறிஞ்சேன்னு பேசாமல் அப்படிலாம் செய்ய மாட்டாருங்க. அவர் பட் ஸ்லோ பட் ஸ்டெடி. அவர் ஒரு முடிவு எடுக்கிறாருன்னு சொன்னால் அதுக்கு 1000 காரணங்கள் நியாயங்கள் இருக்கும். அப்போ அவர் வந்து மாத்துறாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு ஏதோ ஒரு பிளான் இல்லாமல் இருக்காது. என்ன பிளான்றது எனக்கு தெரியாது. ஆனால் வந்து கரூர் என்பது வந்துங்க நம்ம 10 ரூபா செந்தில் உடைய சொந்த ஊர். நீங்கள் சொன்ன மாதிரி சமீபத்தில் தான் 100 கோடி ரூபாய் செலவு பண்ணி முப்பெரும் விழா என்ற பேரில் அவர் ஒரு ட்ராமா நடத்தியிருக்காங்க. செலவு பண்ணி பாவம் லாரி லாரியாக ஆட்களை கூப்பிட்டு வந்து இப்போ விஜய்க்கு வர்ற கூட்டம் தன்னிச்சையான கூட்டம் நம்ம சொல்கிறதுக்கு காரணம் மக்கள் வந்து தாங்களாக வராங்க, முன் வராங்க. பட் திமுக அதிமுகவுக்கு கூடுற கூட்டம் எல்லாமே வந்து வரவழைக்கிற கலெக்டட் க்ரௌடு தான். அதனால் வந்து இதுக்கு போட்டி போட்டு தான் அவர் காட்டணுன்ற அவசியம் இல்லை. கரூருக்கு இணையான கூட்டத்தை அவர் வேற எங்கேயா இப்போ சேலத்தில் இவர் போகாமல் அவங்க பொதுச் செயலாளர் மட்டும் போன கூட்டம் ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் என்ன நடந்தது, அது பிரம்மாண்டமாக இருந்தது. விஜய் வரலன்னு தெரிஞ்சு அவ்வளோ கூட்டம் இருந்தது. அதனால் இப்படி கூட்டம் கூட்டுறதுக்காக கரூருக்கு போவார் அப்படின்னு மாற்றிட்டு போவார் நான் நினைக்கல. அவருக்கு வேறு ஏதாவது திட்டம் இருக்கும். இப்போ நாமக்கல்லில் தானே இந்த கிட்னி கொள்ளை நடந்தது. இப்போ அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதால அதை ஹைலைட் பண்ணலான்னு நினைக்கலாம். அடுத்தது வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வந்து அவர் அதிமுக எவ்வளோ தான் எகிரி குதித்தாலும் எங்களுக்கும் டிஎம்கேக்கு தான் சண்டை, எங்களுக்கும் டிஎம்கேக்கு தான் சண்டைனாலும் டிஎம்கே அதை கண்டுக்கிறதே கிடையாது. நீயே கத்திட்டு போயிடுறான்றாங்க. ஆனால் தவெக தலைவர் என்ன சொல்கிறாரு, எங்களுக்கும் திமுக அவங்க தான் ஃபைட்டு 2026லன்றாங்க. அப்போ எங்களுக்கும் திமுகவுக்கு ஃபைட்டுன்னு சொல்லும்போது இப்போ சேலம், கோயம்புத்தூர் இந்த பகுதியெல்லாம் போனால், ஈரோடு, இந்த திருப்பூர்லாம், இது கொங்குல வந்து அதிமுக தான் ஸ்ட்ராங்காக இருக்குது. அங்கே பெரும்பகுதி அவங்க ஜெயித்த எம்எல்ஏக்கள் அங்கே தான் இருக்காங்க. அப்போ அங்கே போனால் கண்டிப்பாக அங்கே ஏடிஎம்கே விளாச வேண்டியிருக்கும். ஏடிஎம்கேக்கும் தாவேக்காக்கும் தான் அங்கே மோதல் நடக்கும். அப்போ ஏடிஎம்கே தலைவர்கள் தவெகவை பதிலுக்கு அடிப்பாங்க. அப்போ அந்த நெரேட்டிவ் வந்து மாறிடும். தவெக வெர்சஸ் அதிமுகன்னு மாறிடும். அப்போ திமுக காரங்களாம் அமைதியாக இருப்பாங்க, அடிச்சுங்கடான்னு. அதனால் அவர் என்ன நினச்சிருப்பார் நான் நினைக்கிறேன்னா, நுட்பமாக யோசிக்கக்கூடிய ஆள் இல்லையா. இந்த திருச்சி, அரியலூர், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த மாதிரி திமுக பெல்ட்டிலேயே போனாதான் இந்த நெரேட்டிவை செட் பண்ணிடலாம். திமுக வந்து கதற கதறுவாங்க. இப்போ திமுக பெல்ட்லேயே அடி அடின்னு அடித்தா திமுக ஆட்கள் விமர்சனம் பண்ணுவாங்க. அப்போ திமுக வெர்சஸ் தாவேக்கான்றது அவர் ஆக்சுவலாக வலை விரிச்சிட்டு காத்துட்டு இருந்தார். அதில் போய் இப்போ திமுக விழுந்துடுச்சு. அதுதான் நோக்கமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வேறு கூட்டம் கூட்டணும், கூட்டத்தை அவர் எங்கே வேணாலும் கூட்டலாங்க, காட்டலாம்.
இல்லை சார், ஆனால் ஏற்கனவே வந்து தவெகவுக்கு வந்து நிறைய நெருக்கடிகள் வந்து கொடுக்குறாங்க. இந்த சுற்றுப்பயணம் போகும்போதெல்லாம் அவரே வந்து பேசினார், அதெல்லாம் பார்த்தோம். அப்படி இருக்கும்போது கரூர்ல போயிட்டு ஒரு சுற்றுப்பயணம் பண்றாருன்னா அதுக்கான பர்மிஷன் வந்து கொடுப்பாங்கன்னா, என்னதான் கரூர்ல வந்து திமுக இருந்தாலுமே அது ஒரு செந்தில் பாலாஜியோட கோட்டையாக தான் பார்க்க முடியும். அந்த இடத்துல விஜயால ஒரு பெரிய கூட்டத்தை வந்து கூட்டிட முடியுமா? அதுக்கு ஏன்னா நிறைய நெருக்கடிகள் வந்து கொடுப்பாங்கல்ல சார்?
நெருக்கடிகள் கொடுப்பாங்க, நிர்பந்தங்கள் கொடுப்பாங்க, மக்களை போக விடாமல் தடுப்பதற்கு எல்லா வேலையும் செய்வாங்க. செந்தில் பாலாஜி அதில் எக்ஸ்பர்ட்டுங்க. இது மாதிரிலாம் பண்ணுறதில்ல. அந்த நாளில் தான் தாவேக்காலேருந்து சில முக்கிய பிரமுகர்களை திமுகவில் இணைப்பார். இது மாதிரிலாம் ஷால் போட்டு துண்டு போட்டு இணைக்கிற வேலை இந்த மாதிரிலாம் செய்வாங்க. ஆனால் விஜய் வந்து is a crowd புல்லர். அதை பீட் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் எந்த அரசியல் தலைவரும் இல்லை. எவ்வளோ பணம் செலவு பண்ணாலும் அது வந்து கூட்டம் கூட்டுறதுல ஒன்றும். அதே போல் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க நீதிமன்றத்துக்கு போயிடுவாங்க. நீங்கள் ஜனநாயக ரீதியாக தேர்தல் பிரச்சாரம் பண்ணவோ மக்களை சந்திக்கவோ யாரும் இங்கே சர்வாதிகார ஆட்சி இராணுவ ஆட்சி ஒன்றும் இல்லை. டிலே பண்ணலாம், டினை பண்ண முடியாது. அதனால் வந்து அதெல்லாம் அவங்க சரி பண்ணிக்குவாங்க.
அங்க செந்தில் பாலாஜி குறித்து பேசுவாரா சார் விஜய்?
அவர் யாரை பற்றியும் பேர் சொல்லி பேசுறதில்ல. இப்போ பார்த்தீங்க, திருவாரூரில் இங்கே ஒரு அமைச்சர் இருக்கிறார் அப்படின்னாரு. யாரையாவது பேர் சொன்னாரா? ஆனால் எல்லாருக்கும் தெரியும் இந்த அமைச்சர் பேர் ரால் ஆரம்பித்து ஜால முடியும்னு, இல்லையா? அப்போ அந்த மாதிரி அவர் வந்து பர்சனல் அட்டாக்கில் என்றைக்குமே நம்பிக்கை இல்லாதவர், அதை விரும்பாதவர். அதனால் ஒரு கோடிட்டு தான் காமிப்பார். அந்த மாதிரி வந்து திமுக பிரமுகர்னு கூட சொல்ல மாட்டார்.
ஏற்கனவே ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பதிவு வந்து ரொம்பவே வைரலா போச்சு. திருவள்ளூர்ல யாரோ வந்து விஜய் வந்து இந்த மிரட்டல் கொடுக்குறாங்க, இங்க இந்த திருவள்ளூருக்கு முதல்ல வாங்க, இங்க சுற்றுப்பயணம் எப்படி நடக்குதுன்னு அந்த வீடியோ வந்து இதன் காரணமாக தான் கரூருக்கு மாற்றப்பட்டதா ஒரு செய்தி இருக்கு. இன்னொன்னு வந்து வட சென்னை வந்து சேகர் பாபுவோட கோட்டையா பார்க்கப்படுது. அந்த இடத்துல நம்ம சுற்றுப்பயணம் பண்ணா நிறைய பிரச்சனைகள் வரும். இதன் காரணமாக தான் கொஞ்சம் விஜய் பயந்து பின்வாங்குறாரோ அப்படின்னு வந்து சொல்றாங்க.
அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் வந்து கற்பனை கதைகள் தான், அதெல்லாம் உண்மை கிடையாது. விஜயை வந்து பிரச்சாரத்துக்கு வராமல் தடுக்கிறதுக்கோ மிரட்டுறதுக்கோ இன்னி டேதில் தமிழ்நாட்டில் ஆள் கிடையாதுங்க. அவருக்கு அந்த அளவுக்கு அதான் சொன்னாரே, பார்க்கலையா? மக்களே உங்களை சந்திக்க வர்றது நீங்கள் விரும்பலையா, இல்லை நான் வரக்கூடாதா, உங்கள் கோரிக்கையை கேட்கக்கூடாதா அப்படின்லாம் கேட்டாருங்களே. அதனால் அவர் வந்து தைரியசாலி. இதெல்லாம் சும்மா, அதாவது திமுகவினர் பரப்புகிற கதைகள், கட்டுக்கதைகள் தான். அதெல்லாம் அவர் இந்த ரீசனுக்காக தான் பண்ணியிருப்பார். அதாவது இந்த மாதிரி அண்ணா திமுக ஏரியாவில் போயிட்டு இந்த நெரேட்டிவை உடைக்க வேணாம், அப்படியே போயிட்டே இருக்கட்டும் கொஞ்ச நாளைக்கு, திமுக ஆட்கள் கதறட்டும் அப்படின்ற மாதிரி the fight is between DMK and டிவிகேன்ற அந்த ரேஞ்சிலே போயிட்டு இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாற்றம் நடந்திருக்கும் நான் யூகிக்கிறேன்.
இந்த விஜய்க்கு இந்த மாஸ் வந்து ஓவரா கொடுக்குறாங்களா சார்? மீடியாக்கள் வந்து ரொம்ப ஹைப் பண்ணி தான் பேசுறாங்க விஜய்க்கு, அதுக்காக கேட்க.
இல்லை, அதுக்கு காரணங்க, இப்போ எங்கே தேன் இருக்குதோ அந்த இடத்துல தானே வண்டு வரும். அவங்களுக்கு வந்து அவங்க வணிக ரீதியாக எது லாபகரமாக இருக்குதோ, டிஆர்பி ரேட்டிங்ஸு, இப்போ 1 கோடி பேர் பார்க்குறாங்கன்றாங்க விஜயுடைய அந்த மாநாட்டு காட்சிகளை. அங்கே பல லட்சம் பேர் பார்த்தாங்க. தொலைக்காட்சிகள் மூலம், சேனல்கள் மூலம், ஆன்லைன்லலாம் ஒரு 1 கோடி பேர், 2 கோடி பேர் பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு அது வந்து கவுண்ட் ஆகுது இல்லை டிஆர்பி ரேட்டிங்கு. இப்போ உதயநிதி கூட்டத்தை காமிச்சா எத்தனை பேர் பார்ப்பாங்க? இல்லை ஸ்டாலின் கூட்டத்தை காமிச்சா, சன் டிவிலேயே காமிச்சா கூட எத்தனை பேர் பார்ப்பாங்க? அதனால தானே சன் டிவியே கூட காட்ட வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாகுது. நீங்கள் கலைஞர் டிவி பக்கா டிஎம்கே டிவி, சன் டிவி வந்து அப்படி நல்லவன் போலும் சொல்லிக்குவாங்க, திமுகவையும் காட்டிக்குவாங்க, எல்லாரையும் காட்டின்னு பொது மனிதன் மாதிரியும் பேசிக்குவாங்க. அப்போ அவங்கெல்லாம் கூட இன்றைக்கி வந்து இது பண்ணுறாங்கன்போது இது வந்து அவங்களுடைய நலன் சார்ந்த. விஜய் வந்து என்னை காட்டுங்க 24 மணி நேரம் சொல்கிறாரு, அவங்க தானேங்க போகிறாங்க. அதனால் இது வந்து ஊடகங்கள் ஹைப் கார்டு கொடுக்குறாங்கன்னா அங்கே வந்து மக்கள் அதை விரும்புகிறாங்க அப்படின்றது தான் அர்த்தம், வேறு ஒன்றும் கிடையாது.
இந்த விஜய்க்கு அந்த கிரைன்ல வந்து மாலை போட்டிருப்பாங்களா சார், அதுக்கு வந்து அந்த வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, 4 பேர் வந்து ஆஜராகிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து தவெகவுக்கு மட்டும்தான் நடக்கு. இதே கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி வந்து திமுக ஒருத்தருக்கு வந்து அந்த மாலை போடுறாங்க, அவங்களுக்குலாம் எந்த ஒரு வழக்கு பதிவும் வந்து பண்ண மாட்டாங்க. இந்த ஒருதலை பட்சமா காவல்துறை இதுலயே இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இதுதான் திமுக ஆட்சி. அதாவது வந்து திமுக காரன் கொலையே பண்ணாலும் எஃப்ஐஆர் கூட போட மாட்டாங்க. கிட்னியே திருடினாலும் அவன் மேலே எந்த விசாரணை நடக்காது. விசாரணை நடத்தணும்னு மதுரை ஹைகோர்ட்டு தீர்ப்பு கொடுத்தாலும் இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அந்த விசாரணை நடத்தக்கூடாதுன்னாங்க அரசாங்கமே.
அது திருட்டா இல்லை, முறைகேடுன்னு சொல்லுவாங்க சார்.
முறைகேடுன்னுவாங்க. நான் கொள்ளைன்றேன், கிட்னி கொள்ளை. ஒரு 4 லட்சம் ரூபாய் அந்த ஏழைகள் ரொம்ப சாதாரண ஆட்கள் கிட்ட கொடுத்து அவங்க கிட்னியை வாங்கிட்டு இவங்க வந்து அதை 55 லட்ச ரூபாய் 60 லட்ச ரூபாய்க்கு டோனர்ஸுக்கு கொடுத்து அதை வந்து காசாக்குறாங்க. இது ஒரு பெரிய வறுமையை பயன்படுத்தி கிட்னியை பறிக்கிறது கொடுமை இல்லையா? தமிழ்நாட்டில் வந்து இவ்வளோ பெரிய ஆட்சி நாங்கள் பண்ணிட்டோம், அதை கிழிச்சிட்டோம், இதை உயர்த்திட்டோம், முதல்ல இடத்துக்கு வந்துட்டோன்றாங்களே, வெக்கமாக இல்லை இதெல்லாம்? மக்கள் வந்து வறுமையை போக்கிக் கொள்ள, கடன்லேருந்து தப்பிக்க தங்களுடைய உறுப்புகளை விற்கக்கூடிய அவல நிலையில்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறாங்கன்றதே அது ஒரு அவமானம் இல்லையா? தமிழ்நாடு மாதிரி ஒரு நல்ல முன்மாதிரியான ஸ்டேட்டுக்கு ஏதோ பீகாரில் யூபியில் நடக்குது அப்படின்னா புரிஞ்சுக்கலாம். அதனால் வந்து பொருளாதார ரீதியாக தமிழ்நாட்டில் இருக்க கிராமப்புற மக்கள், இப்போ அவர் கூட பேசினார்ல, திருவாரூர் வந்து குடிசைகள் நிறைந்த பகுதியாக இருக்குது. இப்போ அதுக்கு தமிழ்நாடு ஃபேக்ட் செக் போடுவாங்களா? இல்லை குடிசைகள் இங்கே குறைவாக தான் இருக்குதுன்னு. ஏழை எளிய மக்கள் தான் அங்கே இருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள் வலுவாக இருக்கிறதுன்னு அடித்தளமும் அதுதான். இந்த நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த பகுதிகளில் அவங்க பலமாக இருக்கிறதுக்கு காரணமும் வந்து ஏழ்மையான தோழர்கள், ஏழ்மையான மக்கள் இருக்கிறது தான். இப்போ இதுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க, சொந்த மாவட்டம், கலைஞர் பிறந்த மாவட்டம்ன்றாங்க. இந்த மாவட்டத்தை என்ன பண்ணிட்டாங்க? அதனால் வந்துங்க வாய்ச்சொல் வீரர்கள் தான் இவங்க. எல்லாத்தை விட படு மோசமான தோல்வி என்னன்னு சொன்னால் 2011 புதிதாக வந்த விஜயகாந்த் வந்து இவங்களை மிஞ்சி எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்தை இவங்க கிட்டேருந்து பறித்து அவர் எதிர்கட்சி தலைவரானார். இதுதான் திமுகவினுடைய உண்மையான வரலாறு. அது மட்டும் இல்லை, இன்னொரு புள்ளி விவரம்னா 1971 சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் 71னா இன்றைக்கி வந்து ஒரு 40 வருஷம் 50 வருஷம் ஆக போகுதுன்னு வச்சுங்களேன். இந்த தமிழ்நாடு சட்டமன்ற வரலாற்றில் திமுக மறுபடியும் ஜெயிச்சதாக வரலாறே இல்லை. Every 5 years it will be kicked off by the people. இதுதான் 71லேருந்து நடந்துட்டுருக்குது. மற்ற கட்சிகள் அப்படி இல்லை. அதிமுக 3 முறை எம்ஜிஆர் ஜெயிச்சிருக்காரு, ஜெயலலிதா 2 வாட்டி ஜெயிச்சிருக்காங்க. ஆக திமுகவுக்கு என்ன சாபக்கேடோ என்ன தெரியாது. Every 5 years it will be kicked out. நீ கலர் டிவி கொடுத்தாலும் சரி, காசு பணம் வாரி இறைச்சாலும் சரி, மக்கள் வந்து நிராகரிப்பார்கள். இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தா இப்போ 21லேருந்து 25 இந்த பீரியட் முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் நோ சான்ஸ், நிச்சயமாக they will be kicked off. அதனால் வந்து உதயநிதி இந்த வரலாறுலாம் தெரியாமல் தொட்டுப்பார், அசைக்க முடியாது, அப்படி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க பாவம் அச்சத்தின் வெளிப்பாடு தான், ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் வெளியே காட்டுறாங்க. அது அமைச்சர்களாக இருந்தாலும், துணை முதலமைச்சராக இருந்தாலும், முதலமைச்சராக இருந்தாலும். இன்றைக்கி பாருங்கள், எம்பிக்கள் கூட்டத்தை கூட்டின முதலமைச்சர் அறிவாலயத்தில் எம்பிகளுக்கு கட்டளையெல்லாம் போட்டிருக்கிறதா செய்திகள் வந்தது. 4 நாள் வாரத்தில் நீங்கள் இருக்கணும், நாடாளுமன்றம் கூடாத போது தொகுதியில் இருக்கணும், மக்களை சந்திக்கணும். இப்போ தொட்டுப்பாருன்றவங்க எதுக்கு இவ்வளோ எலெக்ஷனுக்கு எங்கேயோ இருக்குது, ஏன் இப்போவே பதட்டத்தில் இருக்காங்க? அதனால் வந்துங்க விஜயனுடைய சுற்றுப்பயணம் ரெண்டே ரெண்டு தான் நடந்திருக்குது. மூணாவது நீங்கள் சொன்ன மாதிரி வர சனிக்கிழமை நடக்க போகுது. அது கூட மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். முன்னால் சேலம் நாமக்கல் இருந்தது, இப்போ கரூர் நாமக்கல்லாக மாற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்துங்க இன்னும் டிசம்பர் 20 வரைக்கும் இவங்க எப்படி தாக்கு பிடிக்க போகிறாங்கன்னு தெரில.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்ட்டு. ரொம்ப நன்றிகள் சார் எங்களோட நேரம் பகிர்ந்தமைக்கு. நன்றி சார்.
ஓகே.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தரமான நாட்டுக்கோழி வாங்க நம்ம கடைக்கு வாங்க. டெய்லி மார்ட், பாடி சிவன் கோவில் அருகில், பாடி.